saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வருஷத்துல ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் வேலை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது கோடைக்காலம் வந்துச்சு, கோயம்பேடில் வந்து பழ வியாபாரங்கள்லாம் வந்து கொடி கட்டி பறந்துச்சு. உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நேராக கோயம்பேடில் போய் நாலு மாம்பழத்தை எடுத்து வச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணாங்க. இது வந்து கல் வச்சு பழுக்க பழுக்க வச்சுருக்காங்க இந்த பழத்தை. இந்த பழத்தை நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா தண்ணியில் தாந்து போச்சுதுன்னா அது நல்ல பழம், இயற்கையாக பழுத்த பழம். அப்படி இல்லாமல் தண்ணியில் மிதந்துச்சுன்னா நீங்கள் அதை சாப்பிடாதுங்க, அது வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வாமை ஏற்படும். அட புண்ணாக்கு மாடன்களா, கேன்சர் வருண்டாங்கிறதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நீங்கள் கல் வச்சு பழுக்க வைக்கிறது, இந்த கெமிக்கல் ஸ்ப்ரே அடித்து வாழைப்பழத்தெல்லாம் பழுக்க வைக்கிறது, இதெல்லாம் கெமிக்கல், இந்த கெமிக்கல் இதெல்லாம் வந்து கேன்சருக்கு அடிகோலுங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்கள் எதுக்கு இந்த சோதனையெல்லாம் நடத்துறீங்க? திடீர்னு ஒரு நாள் கோயம்பேடில் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடத்துனாங்க. ஒரு நாலாயிரம் கிலோகிராம் மாம்பழத்தை வந்து சீஸ் பண்ணாங்க, பிடிச்சாங்க, பறிமுதல் செய்தாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வாழைப்பழத்தை வந்து பறிமுதல் செய்தாங்க. அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு கோயம்பேடு வந்து சுத்தமாயிட்டு, அது பிறகு வந்து அந்த கெமிக்கலை வச்சு மாம்பழம் பழுக்க வைக்கல, அதை ஸ்ப்ரே அடிச்சு வச்சு வாழைப்பழத்தை இப்படியே பிடிச்சிக்கிட்டு வாழைப்பழத்தை தாறு அப்படியே தூக்கி வச்சுக்கிட்டு வாழை கொலையை அப்படியே திருப்பிட்டே வருவாங்க, ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, முடிஞ்சுது, பழுத்துறோம் போ, காயா இருந்தது பழுத்துறோம். அதே மாதிரி இப்போ தண்ணியில போட்டு முக்கிய எடுத்தா பழுத்துறோம். எவ்வளோ பெரிய அநியாயம் இது! தமிழ்நாடு முழுக்க இதானங்க நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியாதா? கண்ணில் என்னது இருக்கு தெரியாதா? இதெல்லாம் தெரியும்ல. அப்ப நீங்க இதை வந்து என்ன பண்ணணும், கோயம்பேடுல இது விற்க விடாம தடுக்கணும். கோயம்பேடுல வித்தா தானங்க எல்லா ச எல்லா கடைகளுக்கும் போகுது. அது தெரு தெருவா விற்கிற க இதெல்லாம் எங்கிருந்து கோயம்பேடுல தானே வாங்கிட்டு வந்து சில்லறை வியாபாரி வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க கோயம்பேடுக்கு அது வரும்போது அங்க வச்சு நீ இதை பண்ணக்கூடாதுங்கிறத உங்களால தடுக்க முடியலைன்னா இது ஒரு அரசாங்கமா நடக்குது. இது மக்களுக்கு வந்து கெடுதல் செய்யுதுன்னு தெரிஞ்ச பிறகும் அதை அனுமதிக்கிறீங்கன்னா கோர்ட்டு மற்றபடி வேற கேள்வி கேட்டுறக்கூடாது. அதனால நாங்க வந்து ஒரு நாள் இந்த உணவு பாதுகாப்பு அதிகாரிகளெல்லாம் போய் நாங்கள் சோதனை செய்தோம். அங்கே வந்து நாங்கள் இவ்வளவு சீஸ் பண்ணோம். இது என்ன கதை தெரியுமா? அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு வருஷங்களில் வந்து நான் வந்து ப பர்மா பஜாருக்கு போவேன். அங்கே ஒரு சின்ன வேலை எனக்கு இருக்கும். நான் வேலை பார்த்த ஏஎம்என் டிவிலேருந்து அங்கே எனக்கு சில வேலை இருக்கும். அதுக்காக வேண்டி பல பல நாட்கள் அங்கே போயிருக்கேன். அங்கே போய் ஒரு தடவை போய் நாங்கள் சந்திப்போம். சந்திக்கும் போது சில நேரங்களில் நேரடியாக கண் கூட பார்த்துட்டு இருந்தேன். எப்படின்னா, பர்மா பஜாரில் இருக்கிற எல்லா கடைகள்லையும் பெரும்பாலான முக்கால்வாசி கடைகளில் வந்து திருட்டு விசிடி வித்துட்டு இருந்தாங்க. த்ரீ ரோசஸ்ன்னு ரொம்ப ஒரு படத்தை எடுத்தாங்க. அந்த படம் வந்து அந்த நேரத்தில் ரிலீஸ் ஆன படம். படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாள் இல்லை மூணாவது நாள் வந்து திருட்டு விசிடி அங்கே அவைலபிள். படம் ரிலீஸ் ஆகி மூணாவது நாள் வந்து அந்த பர்மா பஜாரில் வந்து எல்லா கடைகள் திருட்டு விசிடி விற்கக்கூடிய எல்லா கடைகளும் அது இருக்கு. ஆனால் வந்து நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா அந்த படம் இருக்குதான்னு கேட்டால் உடனே அவன் எடுத்து தருவான், இல்லைன்னா கீழே இருந்து எடுத்துட்டு வருவாங்க. சரி, இது எப்படி நடக்குதுங்கிறத நம்ம விசாரிக்கும் போது நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. இருக்கிறது சின்ன சின்ன குட்டி குட்டி ரூம் தான். ஆனால் அந்த ரூம்ல ஒரு ஓரத்தில் போய் நீங்கள் திறந்தீங்கன்னா அது கீழே இன்னொரு ரூம் இருக்கு. அந்த ரூம்ல அன்னைக்கு உள்ள டெக்னாலஜி படி ஒரு சிஸ்டம் இருக்கும். அந்த சிஸ்டத்துல டூப்ளிகேட்டர் அப்படிங்கிறது, அதாவது ஒரே நேரத்தில் ஒரு நாலு அஞ்சு சீடியை அதை அடிச்சு வெளியே தள்ளிடும்.
போட்டு விட்டுட்டா போதும், அதை ஃபில்லப் பண்ணி அதை ரவுண்டாக இப்படி இருக்கும். ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு ஒரு நாலு இல்லை அஞ்சு இது இருக்குன்னா அஞ்சு இதில் அப்படியே சீடி அடுக்கி வச்சுட்டோம்னா போதும், அது தானாக அப்படி போகும். அப்படியே எடுத்துக்கிட்டோம், அப்படியே அடித்து அடித்து வெளியே விட்டுக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து ஒருத்தர் வந்து அதை பொறுக்கி பொறுக்கி வைக்கணும். அப்புறம் வந்து பிளாஸ்டிக் கவரில் போட்டு உடனே சர்க்குலேட் ஆயிரும். கொஞ்ச நேரத்தில், சில மணி நேரத்தில் பரம பஜாரில் உள்ள எல்லா கடைகளையும் எந்த புது படம் வந்தாலும் போய் சேர்ந்துருங்க. இப்போ முக்கியமான விஷயம் இது இல்லை, அந்த பர்மா பஜாரில் வடக்கு திசையில் லாஸ்ட் இங்கேருந்து நம்ம இப்போ அந்த ஹைகோர்ட்ல இருந்து நம்ம அந்த எட்ஜில் நின்று அந்த முக்கில் நின்று பார்த்தோம் அப்படின்னா அந்த பக்கமாக போகும்போது நீங்கள் அதில் லாஸ்ட்ல தான் வந்து எதிர்த்தாப்புல வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி தான் பர்மா பஜாரு. அந்த பர்மா பஜார் போலீஸ் ஸ்டேஷன், அதில் நீங்கள் அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எதிர்த்தால இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே திருட்டு விசிடி வித்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு தெரியும், போலீஸ்காரங்களுக்கு தெரியும். இதில் ஒரு பெரிய காமெடி நடந்துட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நான் கேட்டேன், ஏங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி வச்சு இந்த மாதிரிலாம் வித்துட்டு இருக்காங்க, திடீர்னு அவங்களுக்கு தெரியாதா இது? அதெல்லாம் தெரியும் விடுங்க. சரி, அப்போ எப்படி தான் இதை பண்ணுறாங்க? அப்புறம் திடீர்னு ரைடெல்லாம் வராங்க அப்படின்னா உடனே அந்த சொல்கிறாரு, அங்கே அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அப்போ இப்போ மொபைல் எல்லாம் கிடையாது, மொபைல் ஃபோன் வசதி இந்த அளவுக்கு கிடையாது. அதனால் கடைக்காரங்கிட்ட மொபைல் கிடையாது, லேண்ட்லைன் மட்டும்தான். ஆனால் அங்கேருந்து லேண்ட்லைன்லாம் தகவல் வராது. பர்மா பஜாருக்கு அந்த ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேராக எய்த்தால உள்ள கடையில் உள்ளவங்க அங்கே அந்த பக்கத்தை பார்த்துட்டே இருப்பாங்க. எய்த்தால பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் தானே இருக்கும், ரோட்டுக்கு இந்த பக்கம் அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள ஒரு போலீஸ்காரர் வந்து நைஸாக ஒரு தூணுக்கு பின்னாடி சைடில் வந்து நின்றுட்டு இப்படியே கை காணிப்பார், ஒரு சிக்னல் கொடுப்பாரு. கொடுத்தா இன்னைக்கு ரைடு வர போறோம்னு அர்த்தம். உடனே இங்கே இருக்கக்கூடிய கடைக்காரங்க பேசி வச்சிருப்பாங்களாம், ஒரு மூணு கடையில் வந்து திருட்டு விசிடியை ஓப்பனாக வச்சிருவாங்களாம், மற்றதெல்லாம் ஒதுக்கிடுவாங்களாம், உடனே ஒதுக்கி அங்கே இல்லாத அளவு பண்ணிடுவாங்களாம். இவங்களுக்கும் தகவல் போலீஸ்காரங்களுக்கும் கரெக்டாக தெரியுமா, இந்த குறிப்பிட்ட எல்லா இதுலையும் நடக்கிற மாதிரி நாலஞ்சு கடையில் பார்த்துட்டு அப்புறம் அந்த விற்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மூணு கடை அன்னைக்கு வந்து பலி கொடுத்துருப்பாங்க. அந்த மூணு கடையிலையும் வந்து அவங்க ரைடு பண்ணி குறிப்பிட்ட இதை அள்ளிட்டு போவாங்க, ஒரு கேஸை வழக்கு பதிவு பண்ணுவாங்க, முடிஞ்சு போச்சு. அவங்க அள்ளிட்டு போய் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு எல்லா கடையிலையும் மறுபடியும் வந்து சிடி திருட்டு விசிடி இருக்கும், எல்லா படங்களும் கிடைக்கும், இங்கிலீஷ் படம் கிடைக்கும், தெலுங்கு படம் கிடைக்கும், மலையாள படம் கிடைக்கும், Tamil படம் கிடைக்கும், இப்போ ரிலீஸ் ஆன படமும் கிடைக்கும் இப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொன்னார். அது வந்து நமக்கு வந்து ஒரு கேலி கூத்தான ஒரு விஷயமா இருந்துச்சு. எதுக்கு இந்த கேடு கெட்டத்தனம் போலீஸ்காரங்களுக்கு, எதுக்கு இப்படி பண்ணணும்? அப்போ அரசாங்கம் வந்து சரியா இருந்தால் அதை பண்ணியிருக்கலாம், அப்படி தானே? அரசாங்கம் வந்து கரெக்டான நடவடிக்கை எடுத்துச்சுன்னா இவங்க எல்லாம் விற்கவே மாட்டாங்க. ஆனால் விற்கிறத அவங்க விட்டு அலோவ் பண்ணிட வேண்டியது, அதில் மாமூல் வாங்கிக்க வேண்டியது, அதுலேருந்து கட்டிங் வாங்கிக்க வேண்டியது, அதிக அதிகாரிகள்கிட்ட இருந்து இப்போ ஆட்சியாளர்கள் கட்டிங் எல்லாம் வாங்கிக்கிட வேண்டியது, மாதம் இவ்வளோ கொடுத்துடணும்னு சொல்ல வேண்டியது, அது பதிலாக நடக்கிற மாதிரி ஒரு ரைடு ஒன்று பண்ணிடுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு இதை அமுல்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அமுல்படுத்த முடியும். அப்படி முடியாத அளவுக்கு காவல்துறையும் கிடையாது, இங்கே உள்ள செட்டப்புகளை அப்படியெல்லாம் ஒன்றும் மோசமான லெவல்ல எல்லாம் கிடையாது. இப்போ நவீனத்துவம் வாய்ந்த காலம், நவீன தொழில்நுட்பம் எல்லாம் கையில் இருக்கு. நடைமுறைப்படுத்தணும்னா உடனே படுத்திடலாம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
திரு மு க ஸ்டாலின்காரர் இருக்கார்ல, இவர் வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய கடைசி அவர் அமைச்சர் முதலமைச்சராக இருந்த கடைசி காலகட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதங்கள்ல அவரை வந்து ஒரு உதவாக்கரை முதலமைச்சர், ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லாதவர், துப்பு கட்டவர், துணிச்சல் இல்லாதவர், எதுக்கும் அதாவது லாய்க்க எதுக்குமே சரியில்லாத ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேடுகெட்ட முதலமைச்சர் இப்படியெல்லாம் சொல்லி நிறைய பா வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்திக்கிட்டே வந்தார். அந்த ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லாத அந்த முதலமைச்சர் இருக்கும்போது தமிழக சென்னையில ஒரு திட்டம் வந்து நடைமுறைக்கு வந்தது. ஒரு உத்தரவு, கோர்ட் உத்தரவு, ஹைகோர்ட்டினுடைய உத்தரவு ஒண்ண செயல்படுத்தினாங்க. அதாவது பிளாஸ்டிக் பைகளை வந்து தடை செய்யணும்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு கொடுத்துச்சு. உத்தரவு போட்ட உடனே இதை வந்து நடைமுறைப்படுத்தினாரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசாங்கம் நடைமுறைப்படுத்திச்சு. படுத்தின உடனே ஒரு ரெண்டு மூணு மாசம் வந்து சென்னையில எந்த கடைக்கு போனாலும் பிளாஸ்டிக் பையே கிடைக்காது. அது பூ கடைக்கு போனாலும் சரி, நீங்க பை கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, நீங்க வீட்டுல இருந்து பாத்திரம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கடையில போய் காளான் வாங்க போறீங்கன்னா கூட அவங்க அங்கேயே நீங்க பை எடுத்துட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. பிளாஸ்டிக் பை அவங்க தரமாட்டாங்க, பிளாஸ்டிக் பை தரமாட்டாங்க. ஒரு மீன் கடைக்கு போறீங்கன்னா அவங்களாம் வந்து தரமாட்டாங்க. மீன் தருவாங்க, நீங்க பை எடுத்துட்டு வாங்க நாங்க தாரோன்னு சொல்லுவாங்க. சில கடைகளில் வந்து நூல் பையெல்லாம் போட, துணி பையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை இங்கே நீங்கள் வாங்குறீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையில் போய் ஒரு பத்து ரூபா கொடுத்து இல்லை அஞ்சு ரூபா கொடுத்து அந்த துணி பையை வாங்கிட்டு வந்து அதில் நீங்கள் பொருளை வாங்கிட்டு போகணும். இந்த மாதிரி ஒரு நடைமுறைக்கு உடனடியாக எல்லாருமே மக்களும் அதுக்கு தயாராகிட்டாங்க. உடனே எல்லா கடைகள்லையும் அது வந்து நடைமுறைக்கு வந்துட்டு. இப்போ ஏன் அது நடைமுறைக்கு வரல? கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்னைக்கு போனீங்கன்னாலும் பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கு, பிளாஸ்டிக் பைகள் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் அங்கே கோட்டாரில் போய் நீங்கள் அரிசி வாங்க, பருப்பு வாங்க, ஸ்வீட் வாங்க, காரம் வாங்க, என்னத்தை வேணாலும் வாங்குங்க, ஆனால் பை நீங்கள் கொண்டு போகணும். எல்லாருமே கையில் ஒரு பையை மடித்து வச்சுட்டு தான் போவாங்க. அங்கே லோக்கலில் உள்ளவங்களுக்கு தெரியும் அது. அப்போ அப்படி நீங்கள் பை வாங்கலை அப்படின்னா பக்கத்து கடையில் ஒரு பையை வாங்கிட்டு வந்தால் தான் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போக முடியும். இவங்க வந்து பேப்பரில் வச்சு மடித்து தருவாங்க, அவ்வளோதான். பேப்பரில் சுற்றுறது, அந்த பழைய நூல், அதாவது சணல்னு சொல்லுவோம்ல, சின்ன சணல், இது இன்னமும் நடைமுறையில் இருக்குது. அதை போட இல்லை நூல் போட்டு கட்டி கொடுப்பாங்க, அவ்வளோதான். இது வந்து நடைமுறையில் இருக்குது. இதே மாதிரி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள்லையும் இது அமுல்ல இருக்குது. சென்னையில் மட்டும் ஏன் அமுல்படுத்த முடியல? அப்போ ஒரு போக்கத்த ஒரு முதலமைச்சர் நமக்கு இருக்கிறதுனால இதை செயல்படுத்த முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு புரிதல் எடுத்துக்கலாம்ல, கரெக்டாக இருக்கும்ல இது. ஏ எடப்பாடி ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லாத ஒரு முதலமைச்சர், அவராலேயே இதை செயல்படுத்த முடிஞ்சுது. அதை கூட உங்க மு க ஸ்டாலின்காரால செயல்படுத்த முடியலன்னா அவரை விட பல மடங்கு கேவலமான ஒரு முதலமைச்சர்னு எடுத்துக்கலாமா? அவரை விட பல மடங்கு திறனற்ற ஒரு முதலமைச்சர்னு எடுத்துக்கலாமா? அவரை விட ஒரு செயல்படாத ஒரு முதலமைச்சர் இவருன்னு நம்ம எடுத்துக்கலாமா? அவரே லாய்க்கில்லாத முதலமைச்சர், அவரை விட எத்தனை மடங்கு லாய்க்கில்லாத முதலமைச்சர் இவரு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்ல? இவ்வளவுதாங்க சூத்திரம், இவ்வளவுதான் உங்களுக்கு தேவை. அதை அதுக்கு ஒரு நாடகம் ஒன்று நடத்தினாங்க. எப்படி தெரியுமா? மஞ்ச பையன் நான் கொண்டு வரேன்னு சொல்லி அதை வந்து ஒரு நாள் வெளியிட்டு அதை வந்து ஊர்ல உள்ளவங்களாம் ஏமாத்தி தலை தமிழன் தலையில எல்லாம் முளை வரைச்சி இவர் வந்து எல்லாமே நாடகம் நடத்தி முடிச்சுட்டாங்க. போட்டோ ஷூட்லாம் படுத்தி ஆவணப்படுத்திட்டாங்க. போட்டோ எடுத்துக்கிட்டாங்க, வீடியோ எடுத்துக்கிட்டாங்க, எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க.
இப்போ வந்து நாங்க மஞ்சள் பை, அதாவது அகழியை ஒழிப்பதற்கு நாங்கள் மஞ்சள் பையை வெளியிட்டோம், அதுல இவ்வளவு லட்சம் மஞ்சள் பையை நாங்க அச்சடிச்சு இப்போ எல்லாத்துக்கும் கொடுத்தோம், வச்சோம், காரியத்தை செய்தோம்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு அதோட ஃபைல் க்ளோஸ். உண்மையிலே இங்க என்ன, என்ன நடைமுறையில் இருக்கு? மக்களுக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடிய மக்காத அந்த பிளாஸ்டிக் பை தான் வந்து ஒரு தடவை யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் பை தான் உபயோகத்தில் இருக்கு எல்லா கடையிலையும். நீங்க ஸ்வீட் கடைக்கு போங்க, மீன் கடைக்கு போங்க, இல்லைன்னா இறைச்சி கடைக்கு போங்க, இல்லைன்னா பூ கடைக்கு போங்க, இல்லைன்னா ப பலசரக்கு கடைக்கு போங்க, எங்கே வேணா போங்க, பிளாஸ்டிக் பை தான் இருக்கு. கோயம்பேடுல இல்லாத பிளாஸ்டிக் பை எல்லா இடமும் தான் இருக்கு. அதை மொத்தமாக விற்கிற கடையும் இருக்க தான் செய்யுது, நடைமுறையில தான் இருக்கு. மொத்த மொத்தமாக பல்காக போய் வாங்கக்கூடியது, அதாவது மொத்த வியாபாரம் நடத்தக்கூடியவங்களும் அவங்களும் வச்சு விற்க தான் செய்றாங்க. யாரு கண்டுக்கிட்டாங்க? கண்டுக்கல, கண்டுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு அதுக்கா நேரம், கொள்ளை அடிக்கிறதுல எங்க எங்க எவ்வளவு அடிக்க அடிக்க முடியுங்கிறதுல தானே நேரம். அதை தவிர வேற என்ன இருக்கு இவங்களுக்கு? என்ன பண்ணுவாங்க இவங்க? நினைச்சு பாருங்க. இதே தான் பழக்கடை. பழக்கடை வந்து மிக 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 கெடுதலானது. அதாவது கெமிக்கல்ல வச்சு பழத்தை பழுக்க வச்சாலும் சரி, இல்லை கெமிக்கல்ல வாழைப்பழத்தை வந்து இந்த ஸ்ப்ரே அடிச்சு பழுக்க வச்சாலும் சரி, இல்லை தண்ணியில முக்கி எல்லாமே கெமிக்கல் தான். இந்த கெமிக்கல் எல்லாமே நமக்கு வந்து கெடுதல். குறிப்பாக அது கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புள்ள ஒரு இது. உடலுக்கும் கேடு, கேன்சரும் வரும், எல்லாம் வரும். எல்லா கருமமும் தெரிஞ்சிருந்து இன்னும் அனுமதிச்சுட்டு இருக்காங்கன்னா இந்த அரசாங்கம் முதல் மக்கள் மக்கள் நலன் காக்கும் அரசாங்கம்னு நீங்க சொல்றீங்களா? ஒரு விஷயம் வந்து எனக்கு இதுல புரியல. தமிழக அதாவது ஹைகோர்ட் இருக்கு பார்த்தீங்களா, சென்னை ஹைகோர்ட் சென்னையில தான் இருக்குது. அங்கே உள்ள நீதிபதிகள் எல்லாம் இருக்காங்க எல்லாம் தெரியுமா? அவங்க வீட்டுக்கு நல்ல அழகா பளபளப்பான பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. அதெல்லாம் கெமிக்கல்ல பழுக்க வச்சதுன்னு அவங்களுக்கு தெரியுமா தெரியலன்னு எனக்கு தெரியல. அவங்க வாரிசுகளும் இந்த மாதிரி தான் பா பாதிப்புக்குள்ள தான் இருக்கு. என்ன இங்க நம்ம வாங்கி திங்கக்கூடிய பழத்துல வந்து கொஞ்சம் சுமாரான இதுல வந்து சேரும். முதலமைச்சர் வீடு, தலைமைச் செயலாளர் வீடு, ஹைகோர்ட் நீதிபதிகள் வீடு, இவங்க வீட்டுக்கெல்லாம் போகக்கூடிய பழம் கொஞ்சம் பளபளப்பா இருக்கும், அவ்வளவுதான். அதுவும் கெமிக்கல்ல வச்சதுதான். கண்ணை மூடிட்டு சொல்லுங்க. ஏன்னா எல்லா இடமும் வந்து ஒரு நெறிமுறை வச்சிருக்காங்க. அங்க இங்கே ஒரு டார்க் ரூம் மாதிரி ஒரு ரூம் வச்சிருக்காங்க. அதாவது புகை மூட்டம் போடக்கூடிய, ஊத்தம் போடக்கூடிய ரூம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, பேருக்கு வச்சிருக்காங்க. அது இல்லைன்னா இவன் ஊத்தம் போடு, அவ அதை வச்சுதான் நம்ப வைக்க முடியும். ஆனா அந்த அதுக்குள்ள கொண்டு வச்சிருவாங்க, ஸ்டாக்கை வைக்கிறது அதுக்குள்ள வச்சிருவாங்க, தூக்கிட்டு வருவாங்க. ஆனா என்ன என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஸ்ப்ரே அடிச்சு வைக்கிறாங்க. கன்னியாகுமரி வரைக்கும் இப்படிதான் வித்துட்டு இருக்காங்க. இயற்கையா விளையக்கூடிய இடத்துல கூட இந்த மாதிரிப்பட்ட ஒரு நடைமுறையை கொண்டு வந்து எல்லாமே கெமிக்கலை கலந்தது என்ன செய்யும்? அப்புறம் நோய் எம்மோ எப்போன்ட்டு ஆஸ்பத்திரியில் படுத்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? நாங்கள் நல்லா தான் இருந்தாங்க, எனக்கு பீடி சிகரெட்டு குடிக்க பழக்கம் கிடையாதுங்க, நான் வந்து தண்ணி கிண்ணி அடிக்க மாட்டேங்க, ஆனால் பாருங்க எனக்கு கேன்சர் வந்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல, எப்படி இப்படி தான் வரும். எவ்வளவு அயோக்கியத்தனம்னு பார்த்துங்க. அரசாங்கத்தினுடைய கையாலாகாத தனம் எப்படின்னு பார்த்துடுங்க. இவங்க போய் பாடம் வேற நடத்திட்டு இருக்காங்க அதிகாரிங்களை பேர்ல. அங்க போயிருந்துட்டு, அதாவது சதீஷ்னு ஒரு அதிகாரி, சுந்தரமூர்த்தின்னு ஒரு அதிகாரி, இவங்க எல்லாம் அங்க இருந்து மக்களுக்கு வீடியோவில், அதாவது இந்த டிவி மூலமா பாடம் நடத்துறாங்க. தண்ணியில முங்கிச்சுன்னு வச்சிருங்களா அது நல்ல பழம், தண்ணியில மிதந்துச்சுன்னு வச்சிருங்களா அது வந்து கெமிக்கல் வச்சு பழுக்க வைக்க, அதாவது கல் வச்சு பழுக்க வச்ச பழம். இந்த மாதிரி பழங்களை நீங்க சாப்பிட்டீங்கன்னா அது ஒவ்வாமை ஏற்படும். என்னங்க ஒவ்வாமை ஏற்படும்? கேன்சர் வரும்.
கர்மம் பிடிச்ச அதிகாரிகள், கர்மம் பிடிச்ச அரசாங்கம். இந்த மாதிரிப்பட்ட அரசாங்கம் இருந்ததுன்னா அப்பாவிப்பட்டவன் நாலு ஏதோ உடம்புக்கு வந்து பழம் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டான் அவனோட நிலைமை பாருங்க, எந்த அளவுக்கு உட மக்களை பத்தி கவலையே படலை பாருங்களேன். இது ஒரு சாதாரண விஷயம் தான் சார். சார் இன்னைக்கு நடைமுறைப்படுத்தி விட்டீங்கன்னா என்ன ஆகும்? நான் சின்ன வயசுல எங்க ஊர்லயே வந்து ஊத்தம் போடுறதுன்னே ஒருத்தங்க உண்டு. நாங்கள் வாழைக்கொலை என்னைக்காவது எங்க வீட்டில் பழுக்க வைக்கிற மாதிரி தூக்கிட்டு போவோம், அவங்க கொண்டு கொடுப்போம். அவங்க வந்து சவுரி பஞ்சு இருக்குல்ல, அதில் ஊத்தம் போடுவாங்க. அதில் எல்லாம் ஊத்தம் போட்டு மாட்டு சாணத்தை வச்சு மூடிடுவாங்க, சீல் வச்சிருவாங்க ரூமை. அதுக்கு பிறகு டெய்லி வைக்கக்கூடிய இடம் அது. எல்லாம் எங்கே எந்தெந்த வீட்டில் வந்து ஊத்தம் போடணுமோ பழத்தை கொலையை கொண்டு கொடுப்பாங்க. அதில் ஒரு குறி வச்சிருவாங்க. அந்த வாழை தண்டுல வந்து ஒரு குறியீடு, யார் யாருக்கு வீட்லேயே இனிஷியல் மாதிரி என்னத்தையும் ஒரு அடையாளத்தை வச்சு வச்சு விடுவாங்க. வச்சுட்டு உள்ளே ஊத்தம் போடுவாங்க. மறுநாள் வந்து போய் போய் எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வரும்போது ஒரு பழம் பழுத்திருக்கும், இல்லைன்னா ரெண்டு பழம் பழுக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். வீட்டில் ஒன்று அரங்கு வீடுன்னு ஒரு ரூம் உண்டு, அதில் கொண்டு போய் நம்ம வீட்டில் வைப்போம். ஒரு நாள் ரெண்டு நாளையில அழகாக பழுத்துரும். மொத்தத்தில் மூணு நாள் தாங்க தேவைப்படும். ரெண்டு நாளையிலே பழுத்துரும். நீங்கள் அப்படி இல்லைன்னா கூட மூணு நாளில் பழுத்துரும். இயற்கையாக பழுக்கும். அந்த புகை மூட்டத்தில் அதுக்கு வரக்கூடிய சீக்கிரமாக பழுத்துரும். இன்னும் இயற்கையாக பழுக்குன்னா, ஸ்ட்ரைட்டாக பழுக்குன்னா அது ஒரே மாதிரி பழுக்காது. ஒரு கொலை இருக்குன்னா ஒரு தார் எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு பழம் பழுத்துருக்குன்னா கடைசி பழம் பழுக்குக்கு பத்து பதினஞ்சு நாள் ஆகி போயிடும் இயற்கையாக விட்டிங்கன்னா. அப்போ அதுக்கு வந்து இந்த மாதிரி ஊத்தம் போடுறதுன்னு ஒன்று புகையில வச்சு பழுக்க வைப்பாங்க. புகையில வைக்க கெடுதல் கிடையாது, அதில் எந்த கெமிக்கலும் கிடையாது, உடம்புக்கு எந்த கேடும் கிடையாது. இதை வச்சிங்கன்னா அப்படி மொத்தமாக பழுத்துரும். இன்னைக்கு வச்சு எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பழம் பழுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பழுத்துரும். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பழுத்துரும். நீங்கள் உங்களுக்கு என்ன உபயோகத்துக்கு எடுத்துட்டு வந்தீங்கன்னா பழுக்க பயன்படுத்திட்டு போகலாம். இதுதானங்க நடைமுறையில் இருந்துச்சு. இதுல எந்த கேடும் இல்லைல்ல. இதை செய்யறதுல உங்களுக்கு என்ன கேடு? ஒரு ரூமை வந்து ஊத்தம் போட வைக்க போறீங்க, அவ்வளவுதானே. அது இப்பவும் கூட தான் வச்சிருக்கீங்களா? பேருக்கு கணக்கில் காணிக்கி வைக்க தானே செய்திருக்கீங்க. அதுக்கு ஒன்று வாழைத்தாரெலாம் அனு அனு வச்சுட்டு நீங்க வந்து இதுல ஊத்தம் போட போறீங்க. ரெண்டு நாள் பொறுத்து வரும். அப்படின்னா என்னது? இன்னைக்கு நீங்க பண்ணி வெளியே கொடுத்தீங்கன்னா நாளை மறுநாள் வியாபாரத்துக்கு அது கடையில இருக்கும். இன்னைக்கு நாளைக்கு வரக்கூடியது நாளைக்கு வைப்ப வைங்கன்னா அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு வரும், அவ்வளவுதானே. இதே மாதிரி தானே வியாபாரம் நடக்கும்போது அதுல என்ன அவசரம் உங்களுக்கு? இன்னைக்கு வச்சது உடனே இன்னைக்கு பழுத்து இன்னைக்கு சாயந்தரமே நொட்டணுங்கிறத ஒரு நாள் தள்ளி வைப்பீங்க, இல்லை ரெண்டு நாள் தள்ளி வைப்பீங்க, அவ்வளவுதானே. இதை கூட செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்கன்னா நீங்க அரசாங்கம் என்ன அரசாங்கம் நடத்துறீங்க? அதை ஏன் நீங்க அனுமதிக்கிறீங்க? இதுல வந்து இதுல ஒரு நாலாயிரம் கிலோகிராம் வந்து மாம்பழத்தெல்லாம் பறிமுதல் செய்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வாழைப்பழத்தெல்லாம் வந்து பறிமுதல் செய்துட்டாங்க. இதுல ஒரு எழுபது கடைகள்ல சோதனை நடத்துனாங்களா? கோயம்பேடுல எழுபது கடையா இருக்கு, இல்ல சென்னை முழுக்க எழுபது கடை தான் இருக்கா? எழுபது கடையில சோதனை நடத்துனாங்களா? இதுல ஐம்பது கடைகளுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்தாங்களா? எதுக்கு? நொட்டுறதுக்கு. ஏங்க உடலுக்கு கேடான ஒன்ன பண்றா, திருப்பி இதை பண்ணக்கூடாதுன்னு என்ன பண்ணணும்? தடை பண்ணணும். அந்த அந்த அவன் லைசன்ஸை கேன்சல் பண்ணி எல்லாமே பிளாக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தவன் பண்ண மாட்டான் தானே. உங்க நோக்கம் வந்து அது இல்லை.
நான் ஏற்கனவே திருட்டு விசிடி ரைடு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே கதை. நாங்க கணக்கில் காணிக்கணும். வருஷத்துல ஒரு நாள் இந்த மாதிரி வந்து நாங்க ரைடு பண்ணுவோம். இந்த மாதிரி அது வரும்போதே டிவிக்காரங்கெல்லாம் கூட்டிட்டு வந்துருவாங்க. ரைடு பண்ற லட்சணம் அங்கேருந்து வரும்போதே கூட்டிட்டு வந்துருவாங்க. கோயம்பேடுலையும் வியாபாரிகளுக்கெல்லாம் முதல் தகவல் சொல்லிடுவாங்க. இவங்க வந்து இன்னைக்கு வராங்களா, அதில் பள்ளிக்கடைக்கு ஒரு நாலு கடையை அவங்க செலக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுல வந்து அவங்க எல்லாம் வச்சிருப்பாங்க. வந்த உடனே இன்னைக்கு இந்த நான் அந்த பத்து ஐம்பது பேர், அடுத்த அடுத்த வருஷம் வரும்போது அடுத்து ஒரு ஐம்பது பேர் தயார் நிலையில இருப்பாங்க. அந்த தயார் நிலையில இருக்க கடையில போய் ரைடு நடத்துற மாதிரி நட யாரை ஏமாத்துறதுக்கு இந்த தெரு நாடகம்? இப்படி ஒரு நாடகம் உங்களுக்கு தேவையா? இது மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வேலையை பார்ப்பீங்களா? அதை விட்டுட்டு அப்போ வருஷத்துல மொத்தம் மூணு நாள் ரெண்டு நாள் தான் இந்த உணவு கட்டுப்பாட்டு அதிகாரிகள்லாம் வேலையை பார்க்குறாங்க, அப்படி தானே? அப்புறம் அடுத்த வருஷம் தான் வருவாங்க. இனிமே அது வரைக்கும் வேலையை பார்க்க மாட்டாங்க. வீட்டில் படுத்து நல்லா தூங்குவாங்க, சம்பளம் மட்டும் வாங்கிட்டு இருப்பாங்க. அப்படி நம்ம எடுத்துக்கலாமா? இதை அப்படி புரிஞ்சுக்கலாமா? என்ன கருமம்னே தெரியல. மக்களுடைய அவங்க வீட்டு பிள்ளைகளும் இந்த பழத்தை தாங்க சாப்பிடும். ஏங்க இந்த இந்த பழத்துக்கு எல்லாமே மாத்திட்டீங்க, இப்படித்தான் பழுக்க வைக்கணும்னு சொல்லி நீங்களே உருவாக்கி விட்டுட்டீங்க, அதை ஊக்கப்படுத்தி விட்டுட்டீங்க. அவன் எப்படி உங்க வீட்டுக்கு மட்டும் முதல் ரெண்டு நாள் வேணா தருவான். இவன் அதிகாரி கண்டுபிடிச்சிருவான்னு சொன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு நீங்க வருவேன், நீங்க ஏதாவது வெளியூர் டூர் போயிருக்கீங்கன்னா அன்னைக்கு வேற பழத்தை தானே தருவான் உங்களுக்கு. எப்படி நீங்க உங்களுக்கு சேர்த்து தானே அது வரப்போகுது. சரி, உங்க வீட்டுக்கு கரெக்டான பழத்தையே தாராங்க. ஆனா உங்க மகா கல்யாணம் பண்ணி கொடுத்துக்க வீட்டுல கரெக்டான பழம் தான் போய் சேருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க மகன் தனி குடித்தனம் போன வீட்டுல அதை நல்ல பழம் தான் போய் கிடைக்குன்னு தெரியுமா? நீங்க ரிட்டர்ன் ஆன பிறகு இதே மாதிரி நல்ல பழத்தை தான் கொண்டு தருவான்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? எப்படியோ ஒரு நாள் நீங்களும் இதுல தானே சாவ போறீங்க. அந்த கருமத்தை ஒழுங்கா தான் செய்தா என்ன? வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலை பார்த்தா என்ன? ஆட்சியாளர் என்னத்தையும் சொல்லிட்டு போறாங்க, இந்த இது இப்படித்தான், அதை பண்ணுங்க இல்லைன்னா போங்கன்னு சொல்லிட்டு கிளம்ப வேண்டியது தானே. அப்படின்னா மாற்றம் பண்ணணும். அதான் இருக்கிற ஒழுங்கா இருந்தா சிறைக்கிறவன் ஒழுங்கா சிறைப்பான். இருக்கிற ஒரு அந்த முதலமைச்சர் நாற்காலில் அண்ணாமலை உட்கார்ந்த பிறகுதான் இதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணப்படும். அது வரைக்கும் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்துல இப்படித்தான் நடக்கும். நம்ம கத்திக்கிட்டே தான் கிடக்கணும். யாவன் இந்த சோடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி தான் இதெல்லாம் இருக்குங்கிறதான் என்னுடைய கருத்து. இருந்தாலும் ஊதுற சங்க ஊதி வைப்போம், விடியும் போது விடியட்டும். இது காமராஜர் வாக்கு. நன்றி, வணக்கம்.